ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை சுற்றிலும் நான் உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்க விரும்புகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு விரோதமா எழும்புகிற, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமா எழும்புகிற எல்லா அந்தகாரத்தினுடைய வல்லமைகள், சத்துருவின் கிரியைகள், மனுஷனுடைய வல்லமைகள் ஒன்றும் உங்களை மேற்கொள்ள போவதில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க தலைக்கு மேல கையை உயர்த்தி சொல்லுங்க, என் குடும்பத்தின் மேல், என் பிள்ளைகள் மேல், என் சந்ததியின் மேல் தேவன் எனக்கு அக்கினி மதிலாய் நின்று கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படி அக்கினி மதிலான காரியங்களை அவர் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, நான் உங்கள் நடுவில் மகிமையாயிருப்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய மகிமையை தான் இந்த ஆண்டு நாம் காண போகிறோம். கர்த்தருடைய மகிமை தான் இன்றைக்கு வெளிப்பட போகிறது. மகிமை வெளிப்பட்டு விட்டால், மகிமை மகிமை கிரியை செய்து ஆரம்பித்து விட்டால், நீங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து புதிய ஏற்பாட்டினுடைய காலங்கள் வரையிலும் கர்த்தருடைய மகிமையை குறித்து பேச முடியும். அருமையான மரியாள் அந்த எலிசபெத்திலே சொல்லுகிறார், மகிமையானவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தையை, நல் வார்த்தையை சொல்ல விரும்புறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர் சர்வீஸ்ல உங்க சர்ச்ல நீங்க சொல்ல போறீங்க, கர்த்தர் என் குடும்பத்தில் மகிமையானவர், மகிமையான காரியங்களை செய்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறார். அதான் ஏசாயா தீர்க்கதரிசியில சொல்லும்போது சொல்றாரு, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ தேவனுடைய பிள்ளை, நீங்கள் தேவனுடைய ஜனம், நீங்கள் தேவனுடைய குடும்பம். ஆகவே தேவன் உங்கள் நடுவிலே உங்களுக்குள்ளே கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்த போகிற நாட்கள். ஒருவேளை உங்களை உதாசீனப்படுத்தி இருக்கலாம், உறவுகள் உங்களை துன்பப்படுத்தி இருக்கலாம், ஒன்றுத்துக்கும் உதவாதவர்கள் சொல்லி ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். தள்ளப்பட்ட கல்லை தேவன் தலைக்கு மூளை கல்லாய் மாற்றி அவர்களை மகிமையாய் பயன்படுத்த முடியுமானால், இந்த ராத்திரி வேளை இந்த வசனத்தை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் மகிமையான காரியங்களை இந்த ராத்திரி வேளை செய்ய விரும்புகிறார். சத்தமாமேன்னு சொன்னா மட்டும்பா. அல்லேலூயா. ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, என் மகிமையை வேறொருவனுக்கு நான் கொடேன் என்று சொல்லி. ஆண்டவர் எல்லாத்தையும் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தேவன் தமது வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தை தான் இன்றைக்கு உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் உங்களை பலனடைய வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையின் ஜீவனாய் இருக்கிறது. அந்த மகிமையுள்ள வார்த்தையினாலே தேவன் உங்களையும் என்னையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க முன்னாடி நின்று பிரசங்கிக்கிற நான் ஒரு சாதாரண ஒன்றுத்துக்கும் உதவாதவன் தான். ஆனால் தேவன் என்னை பயன்படுத்தி, உடைக்கப்பட்ட இந்த பாத்திரத்தை பயன்படுத்தி, இந்த மண்ணான சரீரத்தின் மீது இருந்து தேவன் மகிமையான காரியங்களை செய்கிறார். நாம் மண்ணான சரீரம் தான், நாம் ஒன்றுத்துக்கும் உதவாதவர்கள் தான். ஆனால் என்றைக்கு தேவனுடைய மகிமை நம்மேல் பிரகாசிக்கப்படுகிறதோ, என்றைக்கு தேவனுடைய மகிமை நம்மேல் வீசப்படுகிறதோ, ஆண்டவர் சாதாரணமானவர்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்ய போகிறார். விசுவாசிகள் நல்ல கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேவன் உங்கள் வாழ்க்கையில சாதாரணமான உங்களை கொண்டு, தள்ளப்பட்ட உங்களை கொண்டு, ஒதுக்கப்பட்ட உங்களை கொண்டு, நிந்திக்கப்பட்ட உங்களை கொண்டு, நீங்க வெட்கப்பட்ட இடத்துல உங்கள் தலைகளை நிமிர செய்து மகிமையான காரியத்தை தேவன் செய்ய போகிறார். ஒருவேளை சில நேரங்கள் இழப்புகளை சந்தித்திருக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சில இழப்புகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். பண இழப்பு வந்திருக்கலாம், வேலை இழந்திருக்கலாம், உறவுகளை இழந்திருக்கலாம், உங்க வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மகிமை புறப்படும் போது இழந்து போன அத்தனையும் திரும்ப வரும். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் சாமுவேல் நெருக்கப்பட்டான். அமலேக்கியர் சிக்லாக்கில் இருந்து அமலேக்கியர் அவனுடைய குடும்பத்தை, அவனுடைய பிள்ளைகளை எல்லாவற்றையும் கொள்ளையடித்து சூறையாக்கி கொண்டு போனார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் தாவீது தன்னா வேதம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக, கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக அந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய மகிமையை தரிசித்த போது ஆண்டவர் அவனுக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்னார், நீ போய் சகலத்தையும் திருப்பி கொண்டு வருவாய், நீ அதை பின்தொடர், சகலத்தையும் திருப்பி கொண்டு வருவாய். பக்கத்துல ஒரு ஆளை பார்த்து சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க இழந்ததை நீங்கள் மறுபடியும் திருப்பி கொள்ள போகிறீர்கள். மகிமை உங்களுக்கு திரும்ப கொண்டு வர போகிறது. அல்லேலூயா சொல்லுவீங்களா? அப்போ அந்த மகிமையை ஒருபோதும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா இழந்து போய்விடக்கூடாது. நான் இங்க ஒரு பிரசங்கம் பண்றேன், கீழே அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரசங்கம் பண்றாங்க. சோத்திரம், வருங்கால பிரசங்கியாருக்காக நன்றி. ஓகே, மகிமையான காரியங்கள் தேவன் செய்ய விரும்புறது எல்லாமே என்னன்னா, ஒரு ஒரு மனிதனை தேவன் பயன்படுத்தி விட்டால் அவனை கொண்டு தேவன் மகிமையான காரியங்களை நிச்சயமாக செய்வார். சத்தமா அல்லேலூயா சொல்லுவீங்களா? நல்ல சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ வேதம் சொல்லுகிறது, அந்த மகிமையை வெளிப்படுத்துகிற அந்த நாட்களை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். சங்கீதம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையை தேவன் மறுபடியும் கட்ட விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் முப்பத்தி எரேமியா முப்பத்தி ஒன்னு நாலு சொல்லு, இஸ்ரவேல் என்னும் கன்னியே, உன்னை கட்டுவிப்பேன், நீ மறுபடியும் கட்டப்படுவாய். ஆண்டவர் உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை மகிமை புறப்பட்டு வந்தால், மகிமை வந்துவிட்டால் தேவன் அவங்க வாழ்க்கையை கட்டி எழுப்ப ஆரம்பித்து விடுவார். அப்படியானால் இன்றைக்கு இந்த தேவனுடைய மகிமை உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் அந்த மகிமை வெளியரங்கமாய் கிரியை செய்ய வேண்டுமானால் தேவனுடைய மகி வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், ஏகமாய் ஜனங்கள் என்ன செய்வார்கள் என்றால் காண்பார்கள். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை மட்டும் வேகமாய் வாசிங்க. கிறிஸ்துவ நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் மகிமை வெளியரங்கமாகும்,
கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும்.
வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும்.
போதும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தருடைய மகிமை என்ன செய்ய போகுதுன்னா வெளியரங்கமாக போகிறது. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில மகிமையை நீங்க உள்ளே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி தேவனுடைய மகிமை வெளியரங்கமாய் கிரியை செய்ய போகிறது. ஆண்டவர் தமது மகிமையை வெளிப்படுத்தும் போது, ஆண்டவர் தமது மகிமைகளை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில வெளியரங்கமாய் கொண்டு வர வேண்டுமானால், இந்த மகிமையின் மகிமையான காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டுமானால், கர்த்தருடைய மகிமை உங்களுக்குள்ளே புறப்பட்டு வர வேண்டுமானால், கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் பெரிய மகிமையான காரியங்களை செய்ய வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில சில கட்டளைகளை தேவன் வைத்திருக்கிறார். எப்பொழுதுமே வாக்குத்தத்தம் வாழைப்பழமாய் இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருக்கும்? வாக்குத்தத்தம் சொல்லும் போது எல்லாருக்கும் சந்தோஷம், கண்ணீரை துடைப்பார், கவலையை மாற்றுவார். ஆனா அதுக்கு கீழே இருக்கிற கட்டளையை சொல்லும் போது தான், ஓ இப்படியெல்லாம் இருக்குதா, அப்ப இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டாம். வாக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும், சத்தமா சொல்லுங்க, இருபுறமும். இவ்வளோ நேரம் மகிமையை பற்றி பேசணும்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம்ப்பா, இந்த வருஷம் எல்லாருக்குள்ள ஒரு இப்படி உள்ள ஓடு என்ன ஓடும் பாருங்க, பரவாயில்ல இந்த வருஷமாவது இந்த மனுஷன் ஏதாவது ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் பின்னாடி ஆண்டவர் சில காரியங்களை வைத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையில நிறைவேறணும்னா சில கிரயங்களை நாம் செலுத்தி தான் ஆக வேண்டும். கிரயம் இல்லாமல் பலன் ஒருபோதும் என்ன செய்யாது, வரவே வர. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் வேதம் சொல்லு கம்பீரத்தோடு. அப்போ நம்ம கண்ணீரோடு கொஞ்சம் என்ன செஞ்சுதான் ஆகணும், விதைச்சுதான் ஆகணும். அப்போ ஆண்டவருடைய மகிமை இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் வெளிப்பட வேண்டுமானால், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, ஆமென், சபைகளிலே தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டுமானால் நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெண்டு காரியங்களை வேகமாய் நான் உங்களுக்கு சொல்லி உங்களை ஜெபித்து ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட அதே வேத பகுதி சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க கேட்கிறேன்.
பாபிலோன் குமாரத்தினிடத்தில்
பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக் கொள்.
குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும்.
அந்த ரெண்டாம் ஏழாம் வசனத்தையும் எட்டாம் வசனத்தையும் சேர்த்து படிச்சீங்கன்னா தான் அந்த விளக்கம் புரியும். பைபிள் சொல்லுது, பாபிலோனில் குடியிருக்கிற, சொல்லுங்க யாருங்க? யாருங்க அந்த சீயோன் குமாரத்திகள்? யாரு? சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க சத்தமா. நம்ம தான் யாரு? சீயோன். பத்தாம் வசனம் சொல்லுது, சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, நான் உன் நடுவில் வந்து அப்போ ஆண்டவர் சீயோன் குமாரத்தியை குறித்து அங்க சொல்லுகிறார்.
கெம்பீரித்து பாடு, வாசம் பண்ணுவேன்.
இந்த சீயோன் குமாரத்தி எங்க குடியிருக்கிறாங்கன்னா சொல்லுங்க, பாபிலோன்ல குடியிருக்கிறாங்க. பாபிலோன்ல நான்கு ஆவிகள் உண்டு. பாபிலோனிலே கிரியை செய்கிற நான்கு ஆவிகள். ஒன்று வேசித்தனத்தின் ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி, பாவத்தின் ஆவி, விக்கிரகத்தின் ஆவி. பாபிலோன், இன்றைக்கு நம்ம பாபிலோன்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. இந்த உலகம் எப்படிப்பட்டது? ஆ, very good. என்ன நிறைந்த இடம்? அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து அவங்க மறுபடியும் கானானை சுதந்தரித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், ராஜாக்கள் எழும்பினார்கள், நியாயாதிபதிகள் எழும்பினார்கள், கோத்திரங்கள் பிரிக்கப்பட்டது, கானான் பங்கிடப்பட்டது, எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலே தேவனே அவர்களை பாபிலோனுக்கு என்ன செய்யப்பட்டார்னா ஜனங்களை சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். அப்போ பாபிலோனில தான் அவங்க, அவருடைய ஜனம் எங்க இருந்துச்சுன்னா பாபிலோன்ல குடியிருந்தாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் பாபிலோன் என்கிற உலகத்திலே குடியிருக்கிறோம். பாபிலோன் என்பது உலகத்தை குறிக்கிறது. பாபிலோனுக்குள்ளே இன்றைக்கு பாவங்கள் இருக்கிறது. பாபிலோனுக்குள்ளே யேசபேலின் ஆவியாகிய வேசித்தனத்தின் ஆவி, பாபிலோனுக்குள்ளே அடிமைத்தனத்தின் ஆவி, பாபிலோனுக்குள்ளே விக்கிரகத்தின் ஆவி. இன்றைக்கு உலகம் இப்படிப்பட்ட பல ஆவிகளினாலே கட்டப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆவியில் தான் நாம் கிரியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பாபிலோனில் குடியிருக்கிற சீயோன் குமாரத்தியே, உன்னை நீ விடுவித்துக் கொண்டால் பிற்பாடு மகிமை வெளிப்படும். அப்ப யார் விடுவிக்க வேண்டும் என்றால் உங்களை உங்களை நீங்கள் என்ன செய்யணுமா? இதுக்கு இன்னொரு ஒரு பிரசங்க, இன்னொரு விடுதலை ஆக்க கூட்டம்லாம் வைக்கவே தேவையே. நம்ம தான் அங்கங்க விடுதலை வேணும் ஓடுறோம். ஆண்டவர் சொல்றார், விடுதலை எங்க இருக்கு தெரியுமா? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை.
ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த வருஷம் விடுதலை கூட்டமும் இன்னைக்கே முடிஞ்சிச்சியா? ஆமென் சொல்லுங்க. சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டால், சத்தியத்தை புரிந்து கொண்டால், அதுதான் பைபிள் சொல்லுது, பாபிலோனில் குடியிருக்கிற பாபிலோனின் பாவங்கள். இன்னைக்கு நம்ம உலக வாழ்க்கையில தான் இன்னைக்கு அநேக நேரங்களில் சபைக்கு வருகிறோம், கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு பாவ வாழ்க்கைக்குள்ளே நாம் சிக்கி இருக்கோமானால், பாவத்துக்குள்ளே இருந்தால் தேவனுடைய மகிமை வெளிப்படாது. பாவத்துக்குள் இருந்தால் இக்கபோத் என்று சொல்லப்படுகிறது. இக்கபோத் என்றால் மகிமை இழந்து போனது என்று அர்த்தம். மகிமையை தேவன் இன்றைக்கு மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் வாழ்க்கையில் அதோட மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். அந்த மகிமை உங்கள் வாழ்க்கையிலே, அந்த மகிமை உங்கள் குடும்பத்திலே வெளிப்பட வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, பாபிலோனில் குடியிருக்கிற சியோன் குமாரத்தியே, உன்னை நீ என்ன செய்து விடு, விடுவித்து விடு, உன்னை விடுவித்துக் கொள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருந்தவர்கள். ஆனால் அவர்கள் எங்கே சிறையாக்கப்பட்டார்கள் என்றால் பாபிலோனுக்கு சிறையாக்கப்பட்டிருந்தார்கள். பாபிலோனிலே அநேக வாலிபர்கள் இருந்தார்கள். பாபிலோனிலே அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இருந்தார்கள். பாபிலோனிலே தேவனுடைய ஜனங்கள் சிறைபிடிக்கப்பட்டு போனார்கள். பாபிலோனிலே நெகேமியா சிறைபிடிக்கப்பட்டு போனார். பாபிலோனிலே எஸ்ரா சிறைபிடிக்கப்பட்டு போனார்கள். பாபிலோனிலே தானியேல் சிறைபிடிக்கப்பட்டு தான் போனார்கள். ஆனால் அந்த பாபிலோன் நடுவிலே அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அவர்கள் தன்னை விடுவித்துக் கொண்டதினாலே பாபிலோனில் இருந்த பாவத்துக்குள் அடிமையாகவில்லை. பாபிலோன் இருந்த அந்த அடிமை விக்கிரகத்தின் ஆவிக்குள்ளே அவர்கள் அடிமையாகவில்லை. அங்கே பாபிலோனின் ராஜா சொல்லுகிறான், ஒரு பெரிய பெரிய சிலையை உருவாக்கி, அந்த விக்கிரகத்தின் சிலையை உருவாக்கி, இந்த சிலையை வணங்காதவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களை ஏழு மடங்கு அக்கினி சூளையிலே போட வேண்டும். ஆனால் அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் பாபிலோனிலே குடியிருந்தாலும் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ராஜா விடு ராஜாவாகிய உம்முடைய கைக்கு விடுவித்தாலோ விடுவிக்காமல் போனாலோ நாங்கள் ஆராதிக்கிற தேவன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இந்த உலகத்தில் எத்தனை பாவங்கள் சூழ்நிலைகள் இருந்தாலோ, எத்தனை விக்கிரகத்தின் வழிபாடுகள் இருந்தாலோ, எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலோ, இந்த சூழ்நிலை நடுவிலே இந்த பாபிலோனில் குடியிருந்த அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் விக்கிரகத்தின் ஆவிக்கு வழிபடவில்லை. அவர்கள் ஜீவனுள்ள தேவனை மாத்திரமே சார்ந்தார். அல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனை மாத்திரமே சார்ந்தார்கள். ஜீவனுள்ள தேவனை மாத்திரமே பிடித்துக் கொண்டார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு ஒரு மடங்கு சூளை அல்ல, ஏழு மடங்கு அக்கினி சூளை. ஏழு மடங்கு அக்கினி சூளையிலே அந்த மூன்று பேரையும் கொண்டு போய் அந்த தீக்கிரையாக்கப்படுவதற்கு அந்த இடம் நான் பைபிள் படிக்கும் போது இப்படி எழுதப்பட்டிருந்தது, அவர்களை கட்டி கொண்டு போய் போட்டவர்கள் தீக்கிரையானி போனார்கள். ஆனால் தீக்கிரை போடப்பட்டவர்களுக்கு தேவனே.